இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூருக்கும் ஜொஹோர் பாருவுக்கும் இடையே சேவை வழங்கவிருக்கும் RTSLink விரைவு ரயில் கட்டுமான பணிகள் கிட்டத்தட்ட 56 விழுக்காடு நிறைவடைந்துள்ளன. அடுத்த ஆண்டு இறுதியில் 8 ரயில்கள் சேவை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ரயிலால் சிங்கப்பூரின் உட்லண்ட்ஸ் நார்த்திலிருந்து ஜொஹோர் பாருவின் புக்கிட் சாகாருக்கு 5 நிமிடங்களில் சென்றுவிட முடியும். நாளையிலிருந்து கழக வீடுகளில் வசிக்கும் 9,50,000த்திற்கும் அதிகமான சிங்கப்பூர் குடும்பங்கள் Usave பயனீட்டு சேவை பராமரிப்பு கட்டண தள்ளுபடிகளை பெறவிருக்கின்றன. அதிகரிக்கும் வாழ்க்கை செலவினத்தை சமாளிக்க அரசாங்கத்தின் உதவி திட்டத்தின் கீழ் அவை வழங்கப்படுகின்றன. ஜூலை மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதத்திற்கு இடைப்பட்ட காலத்தில் வீடுகளுக்கான மின்சார எரிவாயு கட்டணம் குறைகிறது. மின்சார கட்டணம் ஒரு மணி நேர கிலோவாட்டுக்கு 65 காசும், எரிவாயு கட்டணம் ஒரு மணி நேர கிலோவாட்டுக்கு 44 காசும் குறையும். பாடாங்கில் நடைபெறும் தேசிய தின அணிவகுப்பில் நேரடியாக கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லையா? கவலை வேண்டாம். கொண்டாட்டத்தில் திளைத்து பல சுவையான நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள மெரினா பே வட்டாரத்திற்கு செல்லலாம். கேளிக்கை நிகழ்ச்சிகளை அனுபவிப்பதோடு தேசிய தின கொண்டாட்டத்தை அங்குள்ள ராட்சத திரைகளில் நேரடியாக காணலாம். மோசடியால் ஏமாற்றப்பட்டோரின் வங்கி கணக்குகளை இனி காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியும். அந்த நடைமுறை நாளையிலிருந்து நடப்புக்கு வருகிறது. மீண்டும் மீண்டும் மோசடிக்காரர்களிடம் பணத்தை இழப்போரை பாதுகாக்க அந்த புதிய நடைமுறை அறிமுகம் காண்கிறது. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasuடன் இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக விஸ்ருதா நந்தகுமார்.